மத்தேயு பதினாறு இருபத்தி நான்கு அங்க என்ன சொல்லுது? நீங்க ஒவ்வொருத்தங்களும் உண்மையான கிறிஸ்தவங்கன்னா, உண்மையான தேவனுடைய சீஷர்கள்னா, நீங்க இப்பவுமே உங்களை வெறுத்தவங்களா இருக்கணும். தன்னை தான் வெறுத்து சிலுவையை சுமக்க தெரியணும். அப்படின்னு அர்த்தம் என்ன? இந்த உலகத்துல உபத்திரவம் வர்றதுக்கு முன்னாடியே உங்களுடைய வாழ்க்கையில பல விதத்துல துன்பம் வரும், நெருக்கம் வரும், சோதனை வரும், போராட்டம் வரும். இது எல்லாமே முறுமுறுப்பு இல்லாம தேவனுக்கு விரோதமா நீங்க பேசாம இப்பவுமே சகிச்சு சகிச்சு நீங்க போனீங்கன்னா உபத்திரவம் உங்களுக்கு லேசான காரியம். ஏன்? இப்பவுமே நான் என்ன வெறுக்க பழவிட்டேன், இப்பவுமே என்னுடைய ஆசைகளுக்கு நான் இடம் கொடுக்கல, இப்பவுமே நான் என்னுடைய இச்சைகளுக்கு இடம் கொடுக்கல, இப்பவுமே நான் தேவனுக்கு பிரியமா மட்டும்தான் என்னை வாழத்தக்கவாறு என்னை நான் ஒடுக்கி ஒடுக்கி வருகிறேன் என்றால் உபத்திரவம் வரும்போது எனக்கு அது பெருசா தெரியாது. அப்ப யாரால உபத்திரவத்துல நிலை நிற்க முடியும்? தன்னை தான் வெறுத்து உண்மையான சிஷ்யனா இருக்கு. இப்ப நம்மள பாத்தீங்கன்னா எத்தனை பேர் உண்மையான சிஷ்யனா? ஒரு சிலர் தான் உண்மையான சிஷ்யனா இருப்பாங்க, வெள்ளை துணி உடுத்திருப்பாங்க. ஆனா உண்மையான தன்னை தான் வெறுத்த ஒரு சிஷ்யன் இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. உங்களை நீங்க இப்பவுமே வெறுத்து பழவுங்க. இப்பவுமே தேவன் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கொடுக்கக்கூடியதான சிலுவையை சுமக்க பழவுங்க. அப்ப உபத்திரவம் வரும்போது அந்த சகிச்சு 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 இது லேசான ஒரு காரியமா தான் இருக்கும். அடுத்த காரியம் ரோமர் எட்டு இருபத்தி எட்டு சொல்லுது, சகலமும் நன்மைக்கு ஏதுவான். நீங்க உண்மையிலேயே உங்களை வெறுத்து பழவுனா மட்டும்தான் உண்மையிலேயே ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய சோதனைகளை தேவனுடைய சமூகத்துல வச்சு தேவ சித்தம்னு சொல்லி ஏற்றுக்கொண்டு சகிச்சு போனீங்கன்னா ஒரு நன்மை இருக்கு. அடுத்தது ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம் என்ன செய்யணும்? அடுத்த காரியம், உபத்திரவத்துல உறுதியா நிக்கணும்னா நீங்க இப்பவுமே கர்த்தருக்குள்ள திடப்பட்டவங்களா இருக்கணும். அதாவது உங்களை எல்லாருமே உங்களுக்கு விரோதமா இருந்தா கூட கர்த்தர் என் கூட இருக்கிறார், அவர் நிச்சயம் என்னை கைவிட மாட்டார் என்றுதானே அந்த கர்த்தருக்குள் திடப்பட்ட ஒரு அனுபவம் இல்லைன்னா உபத்திரம் வரும்போது ஐயோ என் ஆண்டவர் என்னை மறந்துட்டாரோ. இப்ப நிறைய விசுவாசிகளுக்கு நோயே எப்பவோ நீங்க செய்திருப்பீங்க, அதை தேவன் மன்னிச்சு பரிசுத்தப்படுத்தி ரட்சித்து பரிசுத்தாய் தந்திருப்பாரு. இப்பவும் உங்களுக்கு நோய் வந்தோடனே வியாதி வந்து என்ன பண்ண நினைக்கிறீங்க? ஐயோ என் ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரு, ஐயோ அதனாலதான் எனக்கு இந்த நோய், அதனாலதான் இந்த வியாதி. நீங்க திருந்த போறதே கிடையாது. இங்க ஒரு சம்பவம் நடக்குது பாருங்க, வாசிங்க.
தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான்.
ம்
சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மன கிளேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
ம் ம் தாவீதுக்கு கூட இருக்கக்கூடியவங்களே, தாவீதுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடியவங்களே தாவீதை கல்லெறின்னு நினைக்கிறாங்க. ம்
தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான்.
ஆ அந்த நேரத்துல ஐயோ தேவனே என்னை கைவிட்டுட்டாரோ, இது நான் செய்த பாவத்தினால தான் எனக்கு இது வந்துச்சுன்னு அவர் நினைக்கவே இல்லை. ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்றேன்னா, தேவனுக்கு மேல உள்ள விசுவாசம் உங்களுக்கு அற்று போகும்போது மனசோர்வு உண்டாகும், மன கலக்கம் உண்டாகும், அவநம்பிக்கை உண்டாகும், அவிசுவாசம் உண்டாகும். அது உண்டாகும் போது நீங்க விசுவாச ஜீவிதத்தை நிலைநிற்க முடியாது. அப்ப எப்பவுமே என்ன நினைக்கணும்? என் தேவன் என்னோடு இருக்கிறார், அவர் என்னை கைவிட மாட்டார், அவர் என் கூட இருக்கிறார், என்னை திடப்படுத்துவார், என்னை பலப்படுத்துவார். அந்த நம்பிக்கை தான் இருக்கு. இப்ப அநேகருக்குள்ள இருக்க அவிசுவாசம் தான். ஒரு கஷ்டம் வந்த உடனே என் ஆண்டவர் என்னை கைவிட்டார், அதனாலதான் எனக்கு இது வந்துச்சு. இல்ல, இங்க பாருங்க, எல்லாருமே எதிராக இருக்கும் போது கூட கர்த்தர் என் கூட இருக்கிறார், அவர் என்னை கைவிட மாட்டார். அந்த ஒரு உறுதி இருந்தனாலதான் உபத்திரவத்துல நிலை நின்னார். அடுத்தது ரோமர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு வாசிங்க. பொறுமையா இருக்கணும்னு சொல்லுது. உபத்திரவம் வருது, எதுக்காக உபத்திரவம் வருது எனக்கு தெரியல, உபத்திரவம் தொடர்ந்து வருது. ஒன்னே ஒண்ணுச்சு, பொறுமையா இரு.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள்.
ஆஹ் அவ்வளவுதான். என்ன, உபத்திரவத்துல பொறுமையா இருந்துங்க. உங்களுக்கு ஒரு பதிலுமே கிடைக்கலையா, அந்த நேரத்தை ஜெபம் மட்டும் பண்ணுங்க. ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். அப்ப உபத்திரவம் அது ஏதேனும் ஒரு விதத்துல மனைவினாலேயோ புருஷனாலேயோ இல்ல குடும்பத்தார்னாலே ஏதேனும் ஒரு விதத்துல உங்களுக்கு உபத்திரவம் தொடர்ந்து இருக்கு, எனக்கு பதில் கிடைக்கல, காரணம் தெரியல, பொறுமையா இருங்க.